உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
சென்னையை ஒட்டியுள்ள ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி, இங்கு திமுகவின் ஸ்டார் வேட்பாளரான tr Balu போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் இரட்டை இலையில் தேர்தல் களத்திற்கு புதியவரான டாக்டர் பிரேம் சங்கர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார். பாஜக கூட்டணியின் சார்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டு சைக்கிள் சின்னத்தில் அவர்கள் வலம் வருகிறார்கள். இந்த தொகுதியில் tr Balu தன்னை எதிர்த்து மக்களுக்கு அறிமுகமானவர்கள் யாரும் போட்டியிடாத காரணத்தினாலும் தொகுதியில் திமுக கூட்டணி கட்சியினரின் பலமான கட்டமைப்புடன் இயங்குவதாலும் tr பாலுவின் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. உதயசூரியன் ஸ்ரீபெரும்புத்தூரில் மீண்டும் உதிக்கிறது. இங்கு இரண்டாம் இடம் என்பது இரட்டை இலை பெறப்போகிறது. பாஜக கூட்டணி டெபாசிட் வாங்கிவிட்டால் இந்த தொகுதியில் பெரிய அதிசயம்தான் என்பதுதான் இங்கு கள நிலவரமாக இருக்கிறது. இந்த தொகுதியிலும் நாம் மற்ற தொகுதிகளை பார்த்தது போன்று ஸ்டாலினின் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், காலை சிற்றுண்டி, மழை நீரில் நம்மை காத்த ஸ்டாலின் என்று ஒவ்வொரு இல்லத்திலும் ஸ்டாலின் குடிகொண்டிருக்கிறார். சென்னையை தாண்டி ஸ்டாலின் அலை ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. உதயசூரியன் இந்த ஸ்ரீபெரும்புத்தூரில் ஓங்கி ஒலித்து மீண்டும் tr Balu எம்பியாக போகிறார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் அவர் மத்திய அமைச்சராகவும் வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வருகிறது. காஞ்சிபுரம் தனித்தொகுதி, அறிஞர் அண்ணா பிறந்த மண்ணில் திமுகவும் அதிமுகவும் சமபலத்தில் இருந்தாலுமே கூட இங்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் தங்கள் பங்கு அதிகமாக வைத்திருக்கக்கூடிய தொகுதி காஞ்சிபுரம் தனித்தொகுதி. இந்த தொகுதியில் திமுக வேட்பாளரின் வெற்றி உறுதியாகி இருக்கிறது. காஞ்சிபுரத்தில் அண்ணா பிறந்த மண்ணில் திமுகவின் உதயசூரியன் வெற்றி வாகை சூடப்போகிறது. ஆனால் அதிமுகவுக்கு அதன் ஓட்டு வங்கி என்பது அதிக அளவில் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு ஒரு புதிய தெம்பை கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் அதிமுகவின் ஓட்டு வங்கியை இரட்டை இலை சின்னத்திற்கு செய்கூலி சேதாரம் எதுவும் இல்லாமல் எடப்பாடி தலைமையிலான அதிமுக இந்த தொகுதியில் பெறப்போகிறது. இரண்டாம் இடம் என்பது அதிமுகவுக்கு தான். அந்த வாக்கு வங்கியில் எந்த சேதமும் இல்லாமல் அவர் பெறப்போகிறார். பாமக பாஜக கூட்டணியில் இருப்பதனால் அங்கு பாஜக கூட்டணி ஓரளவுக்கு வாக்குகளை பெற வாய்ப்புகள் இருக்கிறது. காஞ்சிபுரம் தொகுதியில் திமுக உதயசூரியன் உதிக்கப் போகிறது. அதிமுக இரண்டாம் இடம் பெறப்போகிறது. பாஜக பாமக தயவில் டெபாசிட் பெறப்போகிறது என்பதுதான் உண்மையான கள நிலவரம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.